100 நாள் வேலை திட்டத்தில் காந்தி பெயரை மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் வெங்கடேசன். வணக்கம் வெங்கடேசன். 100 நாள் வேலை திட்டத்தின் பெயரை மாற்றக்கூடிய அந்த VPG Ramji மசோதா இரு அவைகளிலும் நீண்ட விவாதத்திற்கு பிறகு தற்போது நிறைவேறி இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக இந்த போராட்டத்தில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டு வராங்க, தமிழகத்தினுடைய எம்பிக்கள் யாரெல்லாம் பங்கேற்றிருக்காங்க, அவங்க முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, விவரங்களை வழங்குங்க வெங்கடேசன்.
வணக்கம். கடந்த 2005ஆம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் 100% குறிப்பாக மத்திய அரசின் பங்களிப்புடன் செயல்பட்டு வந்த நிலையில், இதற்கு மாற்றாக புதிதாக பாரத ஊரக வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார உறுதியளிப்பு சட்டம் மசோதா VBG Ramji மத்திய அரசு கொண்டு வந்து இந்த திட்டத்துக்கான நிதி சுமையை மாநில அரசுகளுடன் 60-40 என்ற சதவீதத்தில் மத்திய அரசு பகிர்ந்து கொள்ளும் வகையில் நடைமுறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதுவரை இருந்த 100 நாட்களுக்காக இருந்த வேலை நாட்கள் இனி 125 நாட்களாக உயர்த்தப்பட உள்ளதாகவும் மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மசோதா என்பது மக்களவையில் செவ்வாய்க்கிழமை அறிமுகப்படுத்தப்பட்டு நேற்று புதன்கிழமை விவாதம் எடுத்துக் கொள்ளப்பட்டு நேற்று நள்ளிரவு வரை அந்த மாநிலங்களவையிலும் அந்த விவாதம் என்பது நடத்தப்பட்டு நேற்று நள்ளிரவுக்கு பின் இந்த மசோதா என்பது மாநிலங்களவையில் நிறைவேற்றியதை தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் இந்த மசோதா என்பது நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்துதான் திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் நேற்று நள்ளிரவு தொடங்கி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக திமுக எம்பிக்கள் நேற்று நள்ளிரவு மாநிலங்களவை உறுப்பினர்கள் நீக்காதே நீக்காதே, குறிப்பாக காந்தியின் பெயரை அந்த திட்டத்திலிருந்து நீக்காதே என்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்து போராட்டத்தை நடத்தினார். இதனிடையேதான் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் என்பது நாடாளுமன்ற வளாகத்தில், குறிப்பாக காந்தி சிலை அமைந்திருந்த அந்த பழைய நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று நள்ளிரவு முதல் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து இன்றும் இறுதி நாள் என்பதால், இந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நிறைவு நாள் என்பதால் இன்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடுமையான போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இன்று காலை 10 மணிக்கு மீண்டும் எதிர்க்கட்சி எம்பிக்கள், இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கூடி அடுத்த கட்ட நடவடிக்கையை திட்டமிட்டு தயாராகி வருகின்றனர்.
நன்றி வெங்கடேசன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.